நம்மளோட பர்ஃபெக்டான கோயில் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒயிட் கலரில் போட சொல்லியிருந்தேன். அந்த ஒயிட் கலரில் நான் போட்டு கார்னரில் கோல்டன் கலர் போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ உள்ளே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு சிவன் போட்டிருப்பேன். குட்டி சிவன் நம்ம போட்டோம்ல, காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சிவன் தான் நான் உள்ளே வச்சுருக்கேன். நான் சிவனும் போட்டிருக்கேன், நந்தியும் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இதை வச்சு இது ஒரு சிவன் கோயிலாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரொம்பவே வந்து தத்ரூபமான நிறையா நம்ம பொருட்களை வந்து போட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், நான் வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வீடு போட்டோம்ல, அதை வச்சு தான் போட்டிருக்கேன். அதை வச்சு பேஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். பாருங்கள், இப்போ நம்ம இந்த சிவனை எடுத்துகிட்டு உள்ளார சாய்பாபா வைக்கலாம். பாருங்கள், சாய்பாபா வச்சுட்டேன். உண்மையிலே இந்த கோயில் சாய்பாபாவுக்கு தான் வந்து செட் ஆகுது போல். ரொம்ப அழகாகவே வந்து அவர் உட்காந்துட்டாரு. இவருக்கு மாலை இதெல்லாம் போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கொலுவில் இந்த மாதிரி எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். கொலுவுக்கும் நீங்கள் இதை வந்து போட்டு கொடுக்கலாம். இந்த முன்னாடி வந்து ஸ்க்ரீனில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லேஸு அந்த மாதிரி ஏதாவது ஒட்டிக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து இதை இன்னும் ஒட்டலை, மேல் கோபுரத்தை ஒட்டணும். இந்த சைடில் பாருங்கள் எப்படி வருதுன்னு, இப்படி தான் இருக்கும் சைடு. இதில் கூட நீங்கள் ஏதாவது சாமி ஃபோட்டோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு ஒட்டிக்கலாம். சரிங்களா? இதையும் நல்லா பர்ஃபெக்டாக ஒட்டிக்கோங்க இந்த கோபுரத்தை. வாங்க, இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம கோயிலுக்கு வந்து இந்த கலர் நம்ம வந்து கோபுரம் போட்டிருந்தோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா சாண்டல் கலர் போட்டிருந்தோம். சரிங்களா? அது வந்து ஒரு வீடு மாதிரி போட்டிருந்தோம். நான் வந்து சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒயிட் அண்ட் கோல்டுலேயே நம்ம இதை பண்ணோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு எப்படி அளவெடுத்தோமோ அதே மாதிரி நாலு அடி நான் எடுத்துக்கிட்டேன். நாலு அடியில் பதினோரு ஒயர் கட் பண்ணி பதினோருக்கு பதினோரு அடி போட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நான் உள்ளே தென்னங்குச்சி சொருகியிருக்கேன். சொருகி முடிச்சுட்டு பாருங்கள், ரெண்டு லைன் போட்டிருக்கேன். மேலே வந்து ரெண்டு லைன் போட்டு அதை வளர்த்திட்டு வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் வந்து மூணுன்னு விடுவோம். சரிங்களா? ஒரே நிமிஷம்.
பாருங்கள், இது வந்து நான் வந்து பர்ஃபெக்டாக எடுக்க முடியல. ஏன்னா நான் வந்து என் தம்பி கல்யாணத்துக்காக நாங்கள் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு அலைஞ்சிட்ருக்கோம். ஸோ அதனால் நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன். அந்த கிடைக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் நான் போடுறேன், சரிங்களா? ஸோ வீடியோ தெளிவாக இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. பாருங்கள், இப்போ இந்த இதில் தான் பதினொன்று இருக்கும். இந்த பதினொன்றில் நம்ம சென்டரில் இருக்க அஞ்சு நாட்டை நம்ம எடுப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூணு நாட்டு எடுத்திருப்போம், சரிங்களா? மூணு நாட்டை எடுத்து உள்ளே மடக்கி சொருகி இருப்போம். இப்போது சென்டரில் நம்ம அஞ்சு நாட்டு எடுக்கணும். இந்த இங்கே இருக்குது பாருங்கள், சுத்து வயர் கொடுத்து நம்ம மேலே வந்திருப்போம்ல, அந்த இடத்த எடுத்துடாதீங்க. அதுக்கு இந்த சைடு எடுங்க, ஓகேவா? அதுக்கு இந்த பக்கம் எடுக்கணும். இந்த பக்கத்தில் பாருங்கள், பதினோரு ஒயர் மொத்தம் இருக்கா? இந்த சென்டரில் அஞ்சு ஒயரை எடுக்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நாலு விட்டால் இடையில வந்து மூணு வரும், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் மூணு ஒயர், இந்த பக்கம் மூணு ஒயர் விடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அதாவது வலது பக்கம் மூணு ஒயரும் இடது பக்கம் மூணு ஒயரும் நீங்கள் விட்டுட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி உள்ளே சொருகிட்டு வந்துடணும், சரிங்களா? இந்த அஞ்சு ஒயரை இதை நான் சொருகி முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஒயரை எடுத்து நான் கட் பண்ணி உள்ளே சொருகிட்டு வந்துட்டேன், சரிங்களா? இது வந்து வாசலுக்கு, கோயிலுக்குங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். அடுத்து இப்போ இந்த பக்கம் மூணு ஒயர் இருக்குல்ல, இதிலேருந்து இங்கே கொஞ்சம் சொருகிறக்கு அளவாக ஒயரை விட்டுட்டு நம்ம சுற்றிலும் நாட் போட்டே வரணும், சரிங்களா? இது நான் நாட் போட்டு முடிச்சுட்டு நான் எத்தனை நாட் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக வந்து எத்தனை லைன் வந்து நான் போட்டிருக்கேன்னு பாருங்கள். அஞ்சு இந்த பக்கம் விட்டுருக்கோம். மேலே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒம்பது லைன் வந்து நான் வந்து வாசல் மாதிரி போட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் மேலே மூணு லைன் வந்து வளர்த்திட்டு வந்திருக்கேன், சரிங்களா? இங்கே கட் பண்ணோம்ல, கீழே கீழே கட் பண்ண அந்த அஞ்சு ஒயரை வச்சு நான் மேலே போட்டு வந்துட்டேன். நம்ம அதில் வீட்டுக்கு சொல்லி கொடுத்தோம்ல, அதே மாதிரி தான் இதை வந்து ஃபுல்லாக நான் போட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே உள்ளே சொருகிட்டு வரணும். மிச்சம் இருக்க இந்த ஒயரை பூராமே எல்லாமே கம்மியாயிடுச்சு பாருங்கள்.
இதை வந்து நம்ம உள்ளே சொருகிட்டு வந்துடலாம். புறாமே நீங்கள் இப்படி உள்ளே வந்து சொருகிட்டு வந்துடுங்க. சொருகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் ஒர்க் ஒரு ஒர்க் இருக்குது. அதாவது இந்த முக்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வந்து இந்த பதிமூணுக்கு பதிமூணு போட்டிருக்கோம்ல, தெரியுதா? நான் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறேன். இந்த பதிமூணுக்கு பதிமூணு போடுவோம்ல, அப்போ இந்த நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு போட்டிருப்போம் இந்த ரெண்டு நாட்டு, சரிங்களா? இங்கே இதுதான் இதுதான் வந்து கார்னரு. இந்த கார்னரில் இந்த முக்கோணம் மாதிரி இருக்கும். நாலு கார்னர்லேயும் இந்த முக்கோணம் மாதிரி இருக்குது பாருங்கள். முக்கோணம் மாதிரி இருக்கா? இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி இந்த ரெண்டு நாட்டை இப்படி பிடிச்சிக்கணும். அமுத்தி பிடிச்சிட்டு அந்த கோல்டு கலர் ஒயரை வச்சு நம்ம அப்படியே இதில் வந்து சுற்றி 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 மேலே வரைக்கும் கொண்டு வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும் இது, சரிங்களா? சரி, இதை நான் வந்து ஃபுல்லாக சொருகிட்டு இந்த மாதிரி இதுவும் சைடு கா இந்த கார்னரில் இதையும் போட்டுட்டு வர்றேன். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இது வந்து ஃபுல்லாக நான் வந்து சொருகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வீட்டுக்கு நான் வந்துட்டேங்க. சொருகி முடிச்சுட்டு பாருங்கள் எப்படி சொருகி இருக்கிறேன்னு. நாலு பக்கமும் கோல்டு கலர் வந்து அப்படியே நான் சும்மா இந்த கார்னரில் நான் சொல்லியிருந்தேன்ல, அதை அது மாதிரி கொடுத்துருக்கேன். மேலே வந்து பார்ட்ரு மாதிரி கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி பார்ட்ரு கொடுத்தா கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல நம்ம தென்னங்குச்சி சொருகணும், சரிங்களா? அப்புறம் கதவுக்கிட்டையும் தென்னங்குச்சி சொருகணும். நான் வந்து சொருகலை, ஏன்னா இப்படி பார்க்கும்போது கதவு வந்து கொஞ்சம் திறந்துருக்க மாதிரி இருக்குது. இது உள்ளே இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கனால நான் வந்து தென்னங்குச்சி சொருகலை. நீங்கள் தென்னங்குச்சி சொருகுனீங்கன்னா இது நல்லாவே வந்து இந்த கதவு வந்து வெளியில் வரும். வெளிச்சம் வருதான்னு தெரில, பாருங்கள். இப்போ தெரியுதா உங்களுக்கு கிளியராக? இப்போது இதுக்கு மேலே நம்ம அந்த கோபுரத்தை வந்து நம்ம ஒட்டணுங்க, சரிங்களா? இந்த கோபுரத்தை நான் வந்து க்ளூ கம் போட்டு ஒட்டிட்டு வரேன். நான் சொன்னேன்ல பாருங்கள், கரெக்டாக வருங்க. இதுக்கு அதுக்கும் கரெக்டாக வரும். நம்ம கோயில் வந்து அந்த கலரை விட இந்த கலர் வந்து ரொம்பவே நல்லா காம்பினேஷனாக இப்படி போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அதோடது வந்து நம்ம வேறு வீடு மாதிரி நான் வந்து சொல்லித்தரேன். நான் தான் இந்த ஒ இந்த ஒயிட் கலரும் கோல்டு கலரும் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஓகேவா? இதில் வந்து நம்ம உங்களுக்கு எந்த சிலை வேணுமோ அந்த சிலையை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. நான் வந்து இதை வந்து ஃபுல்லாக ஒட்டிட்டு வந்துட்டு பார்க்கலாம்.